ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பேயர் பிராண்டை சேர்ந்த Movento அப்படிங்கிற இன்செக்டிசைட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த Movento அப்படிங்கிறது ரெண்டு பூச்சிக்கொல்லி அவைலபிளாக இருக்குது. ஒன்று வந்து Movento அப்படிங்கிற பேரில் தனியாகவும், இன்னொன்று Movento energy அப்படிங்கிற பேரில் இன்னொரு இன்செக்டிசைடாக அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து நம்ம இன்றைக்கி Movento அப்படிங்கிற பேர் கொண்ட பூச்சிக்கொல்லியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன டெக்னிக்கல் அப்படின்னு பார்க்கும்போது spirotetramat fifteen point thirty one percentage W slash W ஃபார்மேட்டில் இருக்குது. அதாவது இந்த மருந்தோட மொத்த அளவில் நம்ம சொல்லக்கூடிய அளவில் இந்த கெமிக்கல் வந்து கலந்துருக்காங்க. அண்ட் இந்த பூச்சிக்கொல்லி வந்து குறிப்பாக பயிர்களில் ஏற்படக்கூடிய சாரஞ்சம் பூச்சி தாக்குதலுக்காகவே பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். அதனால இதை பயன்படுத்துகிற மூலிமா நம்ம சொல்லக்கூடிய சாரஞ்சம் பூச்சி தாக்குதலை நல்லாவே கட்டுப்படுத்தலாம். அது என்னென்ன அப்படின்னா ஏபிச்சுன்னு சொல்லக்கூடிய அஸ்வினி பூச்சி தாக்குதலுக்கும் சரி, ஒயிட் ஃப்ளைஸ்ன்னு சொல்லக்கூடிய வெள்ளை ஈக்கள் தாக்குதலுக்கும் சரி, த்ரிப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வால் பேன்களோட தாக்குதலுக்கும் சரி, அதே நேரத்தில் மைட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு செம்பேனோ இல்லைனா மஞ்சள் பேன் போன்ற பேன்கள் தாக்குதலுக்கும் சரி, அதுவும் இல்லைனா மாவு பூச்சின்னு சொல்லக்கூடிய மீலி பக்ஸ் தாக்குதலுக்கும் சரி, இந்த மாதிரியான சாரஞ்சம் பூச்சிகள் எல்லாமே இந்த பூச்சிகளை பயன்படுத்துகிற மூலிமா நல்லா கட்டுப்படுத்தலாம். அண்ட் முடிஞ்ச அளவு இந்த பூச்சிகளை வந்து இந்த சாரஞ்சம் பூச்சி தாக்குதல் ஆரம்ப நிலை பரவலில் இருக்கும்போதே பயன்படுத்தணும். அதாவது ஒரு ஒரு ஏக்கர் நிலம் இருக்குது அப்படின்னா அந்த ஒரு ஏக்கர் நிலத்தில் கத்திரி பயிர் தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதில் வந்து ஏற்படக்கூடிய வெள்ளை ஈக்களோ இல்லைனா வால்பேன் தாக்குதலோ குறைஞ்சபட்சமாக ஒரு ஒன்றுலேருந்து ஒரு பத்து சென்ட்டுக்குள்ளான இடத்துல பத்து சதவீதம் அளவு பரவி இருக்கும்போதே நம்ம கட்டுப்படுத்துறது நல்லது. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் இந்த பூச்சிக்கொல்லி வந்து மேக்ஸிமம் ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்காத மாதிரி தெரியும். அதனாலதான் இது வந்து இனிஷியல் ஸ்டேஜில் ஏற்படக்கூடிய பூச்சி தாக்குதலுக்கு மட்டுமே பயன்படுத்தக்கூடியது. அண்ட் அந்த பூச்சிகளோட டோசேன்னு பார்க்கும்போது ஒரு தண்ணிக்கு ஒன்றரை எம்எல்லேருந்து ரெண்டு எம்எல் வரை பயன்படுத்தலாம். ரெண்டு எம்எல் பயன்படுத்தினாலும் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அண்ட் அந்த பூச்சிக்கொல்லி வந்து நம்ம மற்ற எந்த ஒரு பூச்சிகளோடையும் சரி, பூஞ்சான கொல்லிகளோடையும் சரி, நுண்ணூட்டச்சத்து மருந்துகளோடையும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதே நேரத்தில் நம்ம சொல்லக்கூடிய சாரஞ்சம் பூச்சி தாக்குதல் எந்த ஒரு பயிரில் ஏற்பட்டுச்சாலுமே பயன்படுத்தலாம். அது எந்த ஒரு காய் வகை பயிராவோ, பூ வகை பயிராவோ, பழ வகை பயிராவோ, எண்ணெய் வித்து பயிராவோ, தானிய வகை பயிராவோ இருந்துச்சாலும் சரி, எல்லா வகையான பயிர்களுமே நம்ம சொல்லக்கூடிய சாரஞ்சம் பூச்சி தாக்குதல் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் ஆரம்ப நிலையிலேயே அழிக்கிறதுக்கு இந்த Movento பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தலாம். அண்ட் அட் லாஸ்ட்டாக இந்த பூச்சிக்கொல்லியோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது இது வந்து நூறு எம்எல் பேக்கேஜ் அவைலபிளாக இருக்குது. இதோட விலை வந்து ஐநூற்றி அறுபது ரூபாயிலேருந்து அறநூறுவா கிட்ட வருது. அண்ட் நெக்ஸ்ட்டு கால் லிட்டர் பேக்கேஜ் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி இரநூறுவாயிலேருந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா கிட்ட வருது. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து அரை லிட்டர் பேக்கேஜ் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூவாயிலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்குள்ளான விலையில் அவைலபிளாக இருக்குது. அண்ட் அட் லாஸ்ட்டாக ஒரு லிட்டர் பேக்கேஜ் அவைலபிளாக இருக்குது மேக்ஸிமம் குவான்டிட்டி பேக்கேஜாக. இதோட ப்ரைஸ் வந்து நாலாயிரத்தி இரநூறுவாயிலேருந்து நாலாயிரத்தி முந்நூறுரூவாய்க்குள்ளான விலையில் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க தேவைக்கேற்ற வாங்கி பயன்படுத்திக்கலாம். அண்ட் இந்த பூச்சிக்கொல்லியை வந்து ஒரு முறை பயன்படுத்தினதுக்கு பிறகு எந்த ஒரு பயிராக இருந்தாலும் சரி, அந்த பயிரில் திருப்பி ரீஏக்கர் ஆகும்போது நம்ம சொல்லக்கூடிய சாரஞ்சம் பூச்சி தாக்குதல் திருப்பி ஏற்படும் போது இந்த மருந்தை பயன்படுத்தினா போதும். அப்படி இல்லை தொடர்ச்சியாக பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மூன்றிலிருந்து ஐந்து நாட்களுக்கு ஒரு முறை பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இதுவே நம்ம சொல்லக்கூடிய சாரஞ்சம் பூச்சி தாக்குதல் வந்து எப்போமாவது ஏற்படுற மாதிரி பயிராக இருந்துச்சுன்னா அவங்க வந்து ரிப்பீட்டடாக பயன்படுத்துகிற பட்சத்தில் ஒரு வாரத்துக்கு ஒரு முறை பயன்படுத்தினா போதும். இதுவே அதிக அளவில் சேதம் ஏற்படுற பயிராக இருக்குது, அதிக அளவு பூச்சி தாக்குதல் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய பயிராக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி மூன்றுலேருந்து ஐந்து நாட்களுக்கு ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணலாம். அண்ட் இன்றைக்கி வீடியோ வந்து நம்ம போலில் கேட்குறோம், எல்லோரும் மறக்காமல் அதில் ஓட் பண்ணிடுங்க. அண்ட் இன்றைக்கி வீடியோவும் சரி, நாளைக்கு ரெகுலர் வீடியோவும் சரி, ரெண்டு வீடியோவுமே டுமாரோ பப்ளிஷ் ஆகும். அதனால டுடே இந்த வீடியோவே லேட் ஆகிட்டு. அண்ட் இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு எந்த பூச்சிக்கொல்லியை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த பூச்சிக்கொல்லியோட பேரையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பார்க்குற புதிய விவசாயிகள் இந்த மாதிரி நம்ம பப்ளிஷ் பண்ணுற எல்லா விவசாய நம்ம வீடியோக்களையும் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் கிளிக் செஞ்சு ஆல் கொடுத்துங்க. அப்போ நம்ம போகிற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சேரும். அண்ட் அட் லாஸ்ட்டாக நம்மளோட WhatsApp சேனலோட லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணிக்கிறோம், மறக்காமல் ஜாயின் பண்ணிங்க.